அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிலப்பதிகாரத்தில் காடுகாண் காதை பற்றி பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் எழுதப்பட்டது. இது சில புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டது. இதில் 30 காதைகள் இருக்குது அப்படின்றதும் நமக்கு தெரியும். குறிப்பாக இந்த வகுப்பில் காடுகாண் காதையில் உள்ள சிறப்பு அம்சங்களை மட்டும் பார்க்க போகிறோம். காடுகாண் காதை என்பது கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூன்று பேரும் மதுரை நோக்கி செல்கிறாங்க. அப்போ போகிற வழியில் அங்கே என்னெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வழி நடை பயணத்தில் ஏற்படும் சிக்கல்கள் இல்லை அவங்க பார்த்த அனுபவங்கள் என்னென்னன்றது தான் இந்த செய்தி நமக்கு சொல்ல வருது. அவங்க போயிட்டுருக்கிற காட்டு வழியாக மூன்று செய்திகள் தெரியுது. ஒரு மூன்று பாதை தெரியுது. திரிசூலம் போன்ற முவ்வழி பாதை என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகின்றார். திரிசூலம் என்று சொல்லும் பொழுது சிவனுடைய கையில் இருக்கின்ற திரிசூலத்தை போன்று என்று ஒரு சமய கருத்தையும் சொல்லி மூன்று பாதை தெரிகிறது. அது வலது பக்கம் போனீங்கன்னா நீங்கள் இந்த பாதையை சென்றடையலாம், இடது பக்கம் போனீங்கன்னா மதுரைக்கு இந்த வழியாகவும் போகலாம், மூன்றாவதாக இடைப்பட்ட ஒரு வழி இருக்கிறது, அது வழியாகவும் நீ செல்லலாம் அப்படின்றத மாடலமறையோன் என்ற அந்தணர் கூற கேட்கிறான் கோவலன். அதன்படி மூன்று பாதைகளின் அருமைகளை இந்த காடுகாண் காதை நமக்கு எடுத்துரைக்கின்றது. முதலாவதாக மாடலமறையோன் காடுகாண் காதை அதில் வலது பக்கமாக போனால் நீங்கள் எதையெல்லாம் பார்ப்பீங்க அப்படின்ற செய்தியை சொல்கிறாரு. வலது பக்கம் மதுரை நோக்கி செல்கின்ற பாதையில் வெண்கடம்பு மரம், காய்ந்த உகா மரம், காய்ந்த உலர்ந்த வாகை மரம், மூங்கில், கற்றாழை புதர்கள் நிறைந்த பாதை இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா நீங்கள் சாப்பிட விரும்புகின்ற மான் கூட்டங்கள் இருக்கும். அது மட்டுமல்லாது திருடர்களாகிய மறவர் கூட்டம் இருப்பார்கள். அதையும் கடந்துதான் நீங்கள் செல்ல வேண்டும். இதெல்லாம் கடந்து சென்றால் அருகே சிறுமலை என்ற ஒரு பகுதி வரும். அங்கே கரும்பு, முற்றிய திணை, வரகு, வெள்ளை பூண்டு போன்ற வளமான மா பலா வாழை நிறைந்த வளமான அந்த மலைப்பகுதி தென்படும். அங்கிருந்து நீங்க சென்றீங்கன்னா பாறையில் குன்றும் கலந்திருக்கும். நீருக்கு வேலி போட்டது மாதிரியான நிறைய ஏரிகள் நிறைந்திருக்கும். அந்த ஏரிகளை கடந்து நீங்க சென்றால் கொடும்பாளூர், நெடுங்குளம் என்ற இரண்டு பகுதிகளை கடந்து ஒரு ஏரி வரும். அந்த ஏரிக்கரையை நீங்க அடையலாம். அப்படி அடையும் பொழுது நீங்க மதுரைக்கு செல்வதற்கான வழி இந்த மாதிரி அமையும். அடுத்ததா இடது பக்கமா ஒரு பாதை இருக்கு. அதை நீங்க தேர்வு செஞ்சீங்கன்னா அங்க நீங்க எதையெல்லாம் சந்திக்கலாம் அப்படின்றதையும் மாடலமறையோன் இந்த கோவலன், கவுந்தி, கண்ணகி எடுத்து சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது இடது பக்கத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, சிறகுடைய வண்டுகள் செவ்வரி பண் பாடிக்கொண்டு திரியும் இடது பக்கம் மலை வழியாக செல்லும் பொழுது. அதே மாதிரி குளங்களும் தாழ்ந்த வயல்களும் நிறைந்த காட்டு பகுதி தென்படும். இதையெல்லாம் நீங்க கடந்து போனீங்கன்னா மதுரைக்கு அருகில் உள்ள அழகர் மலை வரும். அதுக்கப்புறம் அங்க மலைக்கு பக்கத்துல மயக்கம் தரக்கூடிய ஒரு குகை வழி வரும். அந்த குகையும் நீங்க தாண்டி தான் போகணும். அப்பதான் மதுரையை போய் சென்றடைய முடியும் அப்படின்றத அந்த மறையவர் முதியவர் சொல்றாரு. அப்படி அந்த குகை வழி பாதையினுடைய பயணத்தின் கடுமையை அடுத்து சொல்கிறார். அது என்னன்னா, சிலம்பாற்றின் கலைவரை கோங்கு மரத்தடியில கருங்கூந்தலோட ஒரு தேவமாது தோன்றுவா. அவ கேப்பா உங்ககிட்ட, இந்த பிறவியிலும் இன்பமும் பிறப்பும் இறப்பும் இல்லாது எப்போதும் ஒரே நிலையாக இருக்கும் அறிவற்ற பேரின்பம் எதுன்னு ஒரு கொஸ்டின், ஒரு வினா கேப்பா. அந்த வினாவுக்கு நீங்க விடை சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பல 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 கதவுகள், சொர்க்கவாசல் மாதிரியான பல கதவுகளை தாண்டி இரட்டை கதவை திறந்து விடுவா. அப்படி திறந்து விடும்போது நீங்க அங்க அந்த பாதை தாண்டி ஒரு இடத்துக்கு போகணும். அங்க ஒரு சித்திர பாவை ஒன்று தோன்றுவா. அவ ஒரு கொஸ்டின் கேட்பா, அழிவற்ற இன்பம் எது என்று கேட்பா. அந்த இன்பத்துக்கு அறம்பொருள் இன்பம் புகழ் பெருமைன்னு நீங்க பதில் சொன்னா அவ ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து அந்த வழியை திறந்து விட்டு உங்களுக்கு வழி அனுப்புவா. அதுக்கப்புறம் நீங்க அந்த உச்சி மலைக்கு போனீங்கன்னா அங்க வந்து தெய்வம் திருமாலை வணங்கி நீங்க வந்து வேண்டுனீங்கன்னா மதுரையை சென்றடையலாம் அப்படின்ற செய்திய இடது பக்கமா போகக்கூடிய அந்த வழிபாதையை காட்டுகின்றான் மறையோன். அது வந்து இப்படியெல்லாம் சொன்ன உடனே எடை பக்கமா நடுவுல இருக்க பாதை வழியா, திரிசூலத்துல நடுப்பகுதி இருக்கு இல்லையா, அது வழியா போனீங்கன்னாலும் நீங்க சென்றடையலாம். அது நேரிய வழி அப்படின்றது மூன்று பாதைகளை மாடலமறையன் சொல்லுகிறான். அப்போது கவுந்தியடிகள் ஒரு மூத்த துறவியாக, சமண துறவியாக இந்த பாதையை எதை தேர்வு செய்யறது, கண்ணகிக்கும் கோவலனுக்கும் அந்த பாதை பற்றின அறிமுகம் கிடையாது. அதனால கவுந்தியடிகள் தேர்வு செய்யற உரிமையை எடுத்துக்கிறாங்க.
அவங்க சொல்றாங்க, இந்த நேரிய பாதையில நம்ம செல்வோம், இருந்தாலும் கூட அது வந்து பழம்பிறப்புகளை பத்தி பேசுது, அதை பத்தி நமக்கு தேவையில்லை. அருகதேவன் அருளிய நீதி நெறி பெறலாது பிற உயிர்களிடத்தில் அன்பு செய்து வாழ்பவர்களுக்கு எட்டாத சித்திகளும் கிட்டாத பொருள்களும் இல்லையே இல்லை. எனவே நாம இந்த நேராக இருக்கின்ற மூன்றாவது பாதையில் செல்வோம் என்று முடிவெடுத்து கோவலனையும் கண்ணகியையும் அழைத்து செல்கின்றார் கவுந்தியடிகள். அப்படி அந்த இடத்தை தாண்டி அவங்க போகும்போது அந்த குகை வழி பாதையை கடந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை தாண்டி போகும்போது ஒரு வனதேவதை தோன்றாங்க. அந்த வனதேவதை என்ன யாருன்னா இருக்கான்னா, இவளுடைய யாரு மாதவியோடைய தோழியாக இருக்கின்ற வயந்தமாலை வடிவத்துல வந்து இவனுக்கு வந்து ஒரு பழம்புற அவனுடைய நண்பரை பத்தி மாதவியை பத்தி நினைவுபடுத்துறா. ஆனா இவனுக்கு வந்து மாடல் மறையும் ஏற்கனவே இப்படி ஒரு வனதேவதை வரும்னு சொல்லியிருப்பாரு. அதை நினைவு கூர்ந்து இதை நம்மளை ஏமாற்றுகிறது, அதனால நம்ம இதுல இருந்து மாறணும் அப்படின்னு சொல்லி அந்த பழைய மாதவியினுடைய மயக்கத்தை அறுத்து அவன் வந்து அங்கிருந்து விலகி ரெண்டு பேரும் கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூன்று பேரும் மதுரை நோக்கி செல்றாங்க. இவங்க போற பாதையில கொற்றவை தெய்வம் தென்படுது. அந்த தெய்வத்தை வணங்கி மதுரை நோக்கி செல்கிறார்கள். இவ்வாறாக அவர்கள் காடுகாண் காதை வழியா இந்த காதை வழியாக நமக்கு அறிகின்ற செய்திகள் முடிவாக என்னன்னா, மூவகையான பாதை தேர்வு செய்யணும், அது வாழ்க்கைக்கும் பொருந்தும். அதே மாதிரி நம்ம தேர்வு செய்யறது நேர்வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையும் சொல்கிறது. இதுல முக்கியமாக சமண சமயத்தினுடைய சிறப்பு எடுத்து சொல்லப்படுகிறது. அதே போல வைணவ கடவுளான திருமாலினுடைய பெருமை கூறப்படுகிறது. சைவம் பற்றிய செய்திகளும் ஆங்காங்கே இடம்பெறுகிறது. கோவலன் மாதவி மீது உள்ள மயக்கத்தை அறுத்தான் என்ற ஒரு நிலை, அதாவது கண்ணகியோடு தான் இனிமே வாழ போறான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போல வழிநடை பயணத்தினுடைய திறமும் எடுத்துரைக்கிறது இந்த காதை. இதன் மூலம் இந்த காடுகான் காதையினுடைய திறம் பற்றி அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.